தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இரவு நேரத்தில் கனமழை கொட்டி தீர்த்தது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் வேங்கிக்கால், சோமாசிப்பாடி, மல்லவாடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பலத்த இடியுடன் 3 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. இதேபோன்று போளூர், வசூர், குன்னத்தூர், ரெண்டேரிப்பட்டு, மாம்பட்டு உள்ளிட்ட பகுதிகளிலும் கனமழை கொட்டி தீர்த்தது. வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம் நகரம், நெல்லூர்பேட்டை, கொண்டசமுத்திரம், கல்லூர், மேல் ஆலத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. தருமபுரி மாவட்டத்தில் அரூர், மொரப்பூர், கம்பைநல்லூர், தீர்த்தமலை, நரிப்பள்ளி, கோட்டப்பட்டி உள்ளிட்ட அதன் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. மதுரை மாவட்டத்தில் மேலூர் மற்றும் கொட்டாம்பட்டி அழகர் கோவில் உள்ளிட்ட சுற்று வட்டார பகுதிகளில் அரை மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். திருப்பூர் மாநகரின் பல்வேறு பகுதிகளில் 2 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. வீரபாண்டியை அடுத்த பழவஞ்சிப்பாளையம் குறவர் காலனி பகுதியில் மழைநீர் வீடுகளுக்குள் புகுந்தது. சுமார் 40க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ள நிலையில் முழங்கால் அளவிற்கும் மழைநீர் தேங்கியது. தண்ணீர் தேங்காத வகையில் வடிகால் வசதி ஏற்படுத்தி தர வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். விருதுநகரில் 1 மணி நேரத்திற்கும் மேலாக பலத்த மழை கொட்டி தீர்த்தது. இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள சர்வீஸ் சாலையில் மழைநீர் குளம் போல தேங்கி நின்றது. வடிகால் வாய்க்கால் பராமரிக்கப்படாமல் இருப்பதால் மழைநீர் தேங்கி வாகன ஓட்டிகள் அவதியடைந்தனர். இதற்கு உடனடியாக நிரந்தர தீர்வு காண வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.